எருக்கட்டாஞ்சேரி செந்தமிழ் வித்யாலயா உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியினுடைய 8ஆம் வகுப்பு மாணவி ஆ. ஹேம பார்கவி. அண்மையில் வெளிவந்த NMMS தேர்வில் மிகச்சிறப்பான ஒரு தேர்ச்சியை பெற்று மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்த பள்ளியின் மாணவி. இவரும் அந்த தேர்வில் தேர்ச்சியினை பெற்றவர். இதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி என்னவென்றால், இந்த தேர்ச்சி சார்ந்து மாவட்ட அளவில் நடைபெற்ற பாராட்டு விழாவின் போது ஆட்சியர் முன்னிலையில் இந்த மாணவி வழங்கிய பின்னூட்டம், ஃபீட்பேக் என்பது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. இந்த மாணவனுடைய பேச்சின் ஆளுமையை கண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வியந்து பாராட்டி போற்றினார்கள். அத்தகைய சிறப்புமிக்க மாணவி இன்றைய எழிலுரையில் வீர அஞ்சலையம்மாள் என்ற தலைப்பில் எழிலுரை ஆற்ற வருகிறார். அவரை உங்கள் அனைவரின் சார்பாக அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மயிலை செவிச்சுவை ஞாயிறு இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் செம்பனார் கோவில் ஒன்றியம் SVS உதவி பெறும் நடுநிலை பள்ளியின் 8ஆம் வகுப்பு மாணவி ஆ. ஹேம பார்கவியின் சார்பாக எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்றது எனக்கெல்லாம் மகிழ்ச்சிதான். ஆனால் அதைவிட மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், நம்முடைய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரது கரங்களால் எங்களுடைய பெற்றோருடன் சேர்ந்து மேடையில் ஏறி ஆட்சியரின் கரங்களால் பாராட்டு சான்றிதழ் பெறுகின்ற போது மிக பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இதற்கு வித்திட்ட நமது மயிலாடுதுறை முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் திரு முத்துக்கணிகன் ஐயா அவர்கள், அவருக்கு இத்தருணத்தில் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணீர் துடைப்பதும் பெண், கண்ணீர் விடுவதும் பெண், கண்ணிமை போல் பாதுகாப்பதும் பெண், கண்மணியே என்று கெஞ்சுவதும் பெண், கனிவோடு உபசரிப்பதும் பெண், கண்மூடித்தனமாக நம்புவதும் பெண், கணக்கு போட்டு வாழ்வதும் பெண், சாதிக்க துடிப்பதும் பெண், சாதனை படைப்பதும் பெண். பெண் என்பவள் நேர்கொண்ட பார்வை, இடி போன்ற பேச்சு, நேர்மை கொண்ட கர்வம், கடல் போல கரையில்லாத துணிவு, வானம் போல எல்லையில்லாத அன்பு கொண்டவள் தான் பெண். பெண்ணுக்கு நிகர் பெண்தான், வேறு எவரும் இல்லை. சுதந்திர போராட்ட வீராங்கனை, அதிலும் குறிப்பாக பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை என்றால் பலருக்கும் நினைவுக்கு வருவது வேலு நாச்சியார், ஜான்சி ராணி, சரோஜினி நாயுடு, லட்சுமி சகல் உள்ளிட்ட பேர்தான். ஆனால் வயிற்றில் குழந்தையை சுமந்த போதும் சற்றும் அசராமல் ஆங்கிலேயருக்கு எதிராக சிறையில் அடைக்கப்பட்ட வீரமங்கை, பலரும் அறியாத சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாள். 1890ஆம் ஆண்டு அம்மா கண்ணு முத்துமணி தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தார். திண்ணை பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படித்தார். 1908 தன்னுடைய 18 18வது வயதில் கடலூரை சேர்ந்த முருகப்பா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்திய நாடு ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த 1900 ஆண்டுகளில் மக்களிடையே சுதந்திர தாக்கம் முற்றெடுத்தது. அப்பொழுது காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட அஞ்சலை அம்மாள் 1921 ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்தார். உப்பு சத்தியாகிரகத்தின் போது ஆங்கிலேயர்களால் தாக்கப்பட்டார். 1932 மது ஒழிப்பு கொள்கைக்கு ஆதரவாக கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். இதற்காக 9 மாதம் கடுங்காவல் தண்டனை அனுபவித்தார். சிறை முடிந்து திரும்பிய பிறகு சட்ட மறுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். இதற்காக மீண்டும் 3 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். 1857 சிப்பாய்கள் கிளர்ச்சியின் போது சுதந்திரத்திற்கு எதிராக குரல் கொடுத்த பொதுமக்களையும் சிப்பாய்களையும் ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்த கொடூர அரக்கனாக இருந்த கர்னல் ஜேம்ஸ் நீல் என்பவருக்கு மதராசப்பட்டினத்தில் வைக்கப்பட்ட சிலையால் வீராவேசம் அடைந்த அஞ்சலை அம்மாள் கர்னல் ஜேம்ஸ் நீலின் சிலையை கோடாரியால் சேதப்படுத்தினார். அதற்காக சிறை வைக்கப்பட்டார். 1931 சென்னையில் அனைத்திந்திய மகளிர் காங்கிரஸ் கூட்டத்திற்கு அஞ்சலை அம்மாள் தலைமை தாங்கினார். ஒரு நாள் திடீரென காந்தியடிகள் தங்கியிருந்த இடத்திற்கு பர்தா அணிந்த பெண் ஒருவர் குதிரையில் வந்திறங்கினார். தன்னை யாரோ சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்று எண்ணிய காந்தியடிகளுக்கு காத்திருந்த பெரும் அதிர்ச்சி. பர்தாவை விலக்கிய அஞ்சலை அம்மாள் குதிரையை விட்டு கீழே இறங்கினார். அஞ்சலை அம்மாளின் வீரத்தையும் தீரத்தையும் கண்டு வியந்த காந்தியடிகள் அஞ்சலை அம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி என பாராட்டினார். அதே நேரம் 1937, 1946 மற்றும் சுதந்திரத்திற்கு பிறகு 1952 என 3 முறை சென்னை மாகாண சட்டப்பேரவை உறுப்பினராக கடலூர் தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன்னுடைய பதவி காலங்களில் கடலூரில் குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார். கட்சிக்காக அரும்பாடுபட்ட அஞ்சலை அம்மாள் தான் குடியிருந்த வீட்டை விட்டு கட்சிக்கு செலவு செய்தார். ஒரு கட்டத்தில் இவரின் வீடோ ஏலத்திற்கு விடப்பட்டது. ஆனால் இவர் கட்சியில் இருந்தவர்களும் நலம் விரும்பிகளும் வீட்டை மீட்டனர். இவர் பெயரில் இருந்தால் மீண்டும் நாட்டுக்காக விற்று விடுவார் என்று அவரது பிள்ளைகளின் பெயரில் எழுதி வைத்தனர். தன் வாழ்வையே நாட்டிற்காக அர்ப்பணித்த நம் வீர மங்கை அஞ்சலை அம்மாள் தனது 71வது வயதில் முட்லூர் என்ற கிராமத்தில் தன் இன்னுயிர் நீத்தார். அவர் மறைந்தாலும் அவர் வீரமும் தியாகமும் காலத்தால் அழியுமா? தொடங்கும் முன் தயங்காமல், தொடங்கிய பின் நடுங்காமல், இடையில் நாம் விலகாமல் வரும் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வாழ்வில் அஞ்சலை அம்மாளை போல சாதித்து காட்டுவோம் என்று கூறி அன்னையர் தின இந்நன்னாளில் அஞ்சலை அம்மாளை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்த மயிலை செவிச்சுவை ஞாயிறு இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிகுந்த நன்றியும் வாழ்த்துக்களும் ஹேம பார்கவி அவர்களுக்கு. நம்முடைய செவிச்சுவை ஞாயிறு நிகழ்வில் எழிலுரையில் வீர அஞ்சலையம்மாள் குறித்து வீர உணர்ச்சியோடு நம்முடைய நெஞ்சில் பல கருத்துக்களை ஆழ பதிக்குமாறு அற்புதமான உரையாற்றிய எருக்கட்டாஞ்சேரி எஸ்விஎஸ் நடுநிலைப்பள்ளியுடைய மாணவிக்கு நம்முடைய செவிச்சுவை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மீண்டும் ஒருமுறை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நூல் மதிப்புரை. இன்றைய